தலைக்கு மேலே வானத்தை பார்த்தால் எதுவுமே இருக்காது. ஒரு முறை நம்மையே சுற்றி இந்த வானத்தை பார்த்தால் பகல் என்றால் அல்லது ஒரு நாள் முழுவதுமே சூரியன் இருக்கும். விடியற்காலையில் விடி வெள்ளி இருக்கும். மாலை நேரம் என்றால் இதே விடிவெள்ளி காணப்படும். இரவிலே பார்த்தால் பல நட்சத்திரங்கள் தெரியும். இதைத்தான் நாம் வானம் என்கிறோம், வெளி என்கிறோம், அண்டவெளி என்கிறோம். நாம் பார்க்கக்கூடிய வானம் எவ்வளவு தூரம் நீண்டு போகும் என்றால் நம் கண்கள் எவ்வளவு தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம்தான். அதற்கு அப்பாலும் இருக்கிறதா என்றால் இருப்பதாக சொல்கிறார்கள். நம் கண்ணுக்கு என்ன தெரியுமோ அவ்வளவுதான். கண் பார்வை உள்ளவர்கள் தொலைதூரம் பார்க்கிறார்கள். கண் பார்வை இல்லாதவர்கள் அதுவும் அவர்களுக்கு தெரியதில்லை. இப்படி இருக்கையிலே இதை பிரபஞ்சம் என்கிறோம், பெருவெளி என்கிறோம். எத்தனையோ வானத்தில் பார்க்கிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம், நட்சத்திரங்களின் தொகுப்பை பார்க்கிறோம், பல வடிவத்தில் அதை பார்க்கிறோம். அதற்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்துள்ளார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் வைத்துள்ளார்கள். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். முயற்சித்தால் பல விஷயங்களை அவர்கள் தெரிவித்ததை நாம் தெரிந்து கொள்ளலாம். நாமும் நமக்கும் திறமை இருந்தால் நாமும் அதை எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளலாம். எனவே நமக்கு இந்த வெளியிலே தோ தற்பொழுது ஒரு வானத்திலே ஒரு வானூர்தியை பார்க்கிறேன். விடியற்காலை ஐந்து முப்பது. இது போல பல வண்ணங்கள் தெரிகிறது.
பல வண்ணத்தில் நாம் வானத்தை பார்க்கிறோம். அது சூரியனின் ஒளியின் பிரதிபலிப்பு. சில நேரத்தில் மேகத்தை பார்க்கிறோம். இதுபோல பல விஷயங்களை யார் நமக்கு சொல்லித் தந்தார்களோ அதை நாம் மற்றவர்களுக்கு சொல்கிறோம். அந்த வகையில்தான் நான் மற்றவர்களுக்கு சொல்கிறேன். இந்த பூமி மேல்தான் இருக்கிறோம் என்பது பலருக்கும் தெரியாது. இதோ நாம் தரை மேல் இருக்கிறோம், தரை மேல் வாழ்கிறோம், தரை மேல் நடக்கிறோம், கடல் மேல் பயணிக்கிறோம். இப்படித்தான் வானத்தில் பறக்க முடியும் என்பது சில வருடங்களுக்கு முன்பு தெரியாது. நிலவுக்கு போக முடியுமா என்று தெரியாது. ஆனால் இன்று மனிதன் தன்னுடைய முயற்சியால், தன்னுடைய சக்தியால், தன்னுடைய அறிவால் எல்லாவற்றையும் படிப்படிப்படியாக தெரிந்து சொல்கிறான். பூகோளம் என்று படித்திருப்போம் சிறு வயதிலே. அந்த பூகோளம் என்பது கோள வடிவத்தில் பூமி இருப்பதால் அதை பூகோளம் என்று சொல்கிறார்கள். ஆங்காங்கே நிலப்பகுதி இருக்கிறது, ஆங்காங்கே கடல் இருக்கிறது. இதைத்தான் அவர்கள் பூகோளம் என்கிறார்கள். இந்த வடிவத்தில்தான் இருக்கிறது. பிறகு எந்தெந்த இடத்தில் எந்தெந்த நாடுகளாக இருக்கிறது, என்ன விதமான மக்கள் வாழ்கிறார்கள் என்பதெல்லாம், எவ்வளவு உயரத்தில் இந்த தரையிலிருந்து இந்த இடம் இருக்கிறது. உதாரணமாக பெங்களூரை எடுத்துக்கொண்டால் கடல் மட்டத்திலிருந்து பெங்களூர் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது, அதை ஆல்டிடியூடு என்பார்கள் ஆங்கிலத்தில். அது போன்ற மலைகளை பார்த்தால் எவ்வளவு ஆல்டிடியூடில் அது இருக்கிறது, காற்று எவ்வளவு உயரம் வரை இருக்கிறது என்றெல்லாம் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். இமயமலைக்கு செல்கிறார்கள், அந்த எவரெஸ்ட் சிகரத்திற்கு சென்று வந்தார்கள். அங்கே காற்று மிக குறைவு, அதனால் முதுகிலே அந்த காற்றை நிரப்பிக்கொண்டு சென்று வந்தார், ஏறி இறங்கி வந்தார்கள். இதெல்லாம் மனிதர்கள் அவர்கள் செய்த சாதனை தான். இதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம், தவறே இல்லை. ஆனால் எது சரி எது தவறு என்பது மற்றவர்கள் சொல்வதையும் கேட்கலாம், நம் அறிவால் தெரிந்து கொள்வதையும் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் எது சரி எது சரி இல்லை என்பது நாம் தான் முடிவெடுக்க வேண்டும்.